கும்பாபிஷேக தினத்தன்று அயோத்திக்கு செல்ல முடியாதவர்கள் அருகே உள்ள கோவில்களில் தரிசனம் செய்யுங்கள் என ராமர் கோவில் அறக்கட்டளை செயலாளர் சம்பத் ராய் தெரிவித்துள்ளார். அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதில் பிரதமர் மோடி உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் ராமர் கோவில் அறக்கட்டளை செயலாளர் சம்பத் ராய் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். கோவில் கட்டி முடிக்கப்பட்டது குறித்த விவரங்களை பகிர்ந்து கொண்ட சம்பத் ராய், அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேக நாளில் அயோத்திக்கு வர முடியாதவர்கள் அருகில் உள்ள கோவில்களில் ஒன்று கூடுங்கள் என்று தெரிவித்துள்ளார். அது சிறிய கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, அனைவரும் ஒன்று கூடி பூஜை செய்யுங்கள் என்று கூறினார். கும்பாபிஷேக நாளில் அயோத்தியில் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சிறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டதாகவும் ராமர் கோவிலின் கருவறை தயாராக இருப்பதாகவும் சம்பத் ராய் தெரிவித்தார். ஆனால் பிரம்மாண்டமான ராமர் கோவிலை முழுமையாக கட்ட இன்னும் இரண்டு ஆண்டுகள் ஆகும் என்றும் சம்பத் ராய் தெரிவித்தார்.